யாராவது இறைவனடி சேர்ந்திருந்தா அந்த பிதிர் தெய்வங்களை நாம வழிபடுகிற முறை உண்டு.
கைலை மலையிலே சிவபெருமானும் பார்வதியும் பக்கத்திலே அமர்ந்து கொண்டு இருவரும் உரையாடுகிறார்கள். என்ன? புதுமண தம்பதியானா இப்பதான் திருமணமாகி இருக்குன்னா அவங்கள பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, 1000 பேர் அமர்ந்திருந்தாலும் 1,00,000 பேர் அமர்ந்திருந்தாலும் புதுமண தம்பதினா கணவன் மனைவி பக்கத்துல யார் இருக்கிறாங்கன்னு பார்க்க மாட்டாங்க. கணவனை பார்த்துக்கிட்டே இருப்பா மனைவி, கணவன் மனைவியை பார்த்துக்கிட்டே இருப்பான். அதை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம், ஓ இப்பதான் கல்யாணமாகி 3 நாள் ஆகியிருக்கிறாங்க, இப்பதான் திருமணமாகி வந்திருக்கிறாங்க பாருங்க. என்ன பக்கத்துல உட்கார்ந்து எவ்வளவு பேர் இருந்தாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவங்க காதலா பேசுறத அதான் உங்க ஞாபகமாவே இருக்கு. அது என்னவோ கடை பக்கத்து தெருவுல தான் இருக்கும் கடை. மாமா நீங்க ஏன் கடைக்கு காலையிலே எழுந்து போறீங்க? ஒரு 10 மணிக்கா எழுந்து போகலாமே. காலையிலே ஒரு 6 மணிக்கே போனா என்ன ஆகுது? என் மனசு தாங்கல, 10 மணிக்கா போனீங்கன்னா நான் டிஃபன் செய்வேன், அதை சாப்பிட்டுட்டு என்கிட்ட ரெண்டு வார்த்தை அன்பா பேசிட்டு போகலாமே, உடனே போறேன்றீங்களே. அதே கல்யாணமாகி 3 மாதம் ஆனா, அதே 6 மாசம் ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா அவன் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா இந்த அம்மா சொல்லுவா, பொழுது விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, எவ்வளவு பேர் வந்து கடை திறந்திருப்பாங்க, நீ வந்து இங்கேயே உட்கார்ந்துங்கிறியே, நம்ம குடும்பம் என்ன ஆகுது? காலை காட்டியும் போய் கடையை திறப்பணும், உனக்கு மூளை இருக்குதா, புத்தி இருக்குதா? 6 மாசம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், புத்திக்குதான்னு கேட்டா.
அடி பாய், முதல்ல 12 மணி தாண்டி கடை திறக்கிறாங்க.
அந்த கடையை சொல்லல நான், மளிகை கடையே, கூல்ட்ரிங்க்ஸ் கடையே, துணி கடையே, நாங்க அந்த கடைக்கெல்லாம் நான் போகல சாமி. என்ன கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சொல்ல வந்த கணவனும் மனைவியும் ஒற்றுமையா பார்வதி அம்பாள் பக்கத்துல உட்கார்ந்து, சுவாமி உங்களை பார்த்து உங்களோட பேசி ரொம்ப நாள் ஆகி போச்சு, அதனால கண்ணே மணியே அப்படின்னு சிவபெருமான் பேசி ரொம்ப நாள் ஆகி போச்சு, பல யுகம் ஆகி போச்சு, என்னை பார்த்து ஒரு வார்த்தை அன்பா பேசுகிறேன், கண்ணேன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு பேசிக்கொண்டே இவங்க என்ன பண்ணாங்க அந்த அம்மையார், ஒண்ணு இல்ல சுவாமி, எல்லா உயிருக்கும் படி அளப்பேன்னு சொல்றீங்களே நீங்க, நான் ஒரு உயிரை வச்சிருக்கிறேன். இந்த அம்மையார் காலையில எழுந்து ஒரு எறும்பை பிடிச்சு ஒரு பெட்டியில வச்சு, இரும்பு பெட்டியில வச்சு மூடி கை மூடி வச்சிருக்கிறாங்களா, யாருக்கும் தெரியாது. யாரு? சிவபெருமானுக்கா தெரியாது? என்ன வச்சிருக்கிறாங்க? எல்லா ஜீவராசிக்கும் படியளப்பவன் யார் என்றால் சிவபெருமான். அந்த ஜீவராசி படியளக்கிறேன்னு சொல்றீங்களே சுவாமி, நான் ஒரே ஒரு உயிர் நான் கையில வச்சிருக்கிறேன், அதுக்கு நீங்க படி அளக்கிறீங்களா? எல்லா உயிருக்கும் படி அளந்துட்டீங்களா? அதுக்கு சொன்னாரா சிவபெருமான், கண்ணி லோகநாயகி ஆதிபராசக்தி என்ன அகில உலக நாயகியாக இருக்கும்படியான சக்தியாக இருக்கும்படியான அம்பாளை பார்த்து இந்த அம்மா சிவபெருமான் கேட்கிறார், எல்லா ஜீவராசிக்கும் படி அளந்து விட்டேன் தாயே, உன் கையில வச்சிருக்கிறியே அந்த உயிருக்கும் படி அளந்துட்டேன், நீ திறந்து பாருன்ன. பெட்டியை திறந்து பார்த்தாங்க அம்மா. பார்த்த உடனே அந்த எறும்புக்கும் ஒரு கடுகளவு அரிசி வச்சிருக்கிறாரு சிவபெருமான் ஒரு கடுகளவு. இதை பார்த்த உடனே அளவில்லாத சந்தோஷம். அதான் என்ன எப்படி நடந்தது, நான் உங்களுக்கு தெரியாம நான் மறைச்சு வச்சிருந்தேனே சுவாமி, என்ன கொண்டாந்து நீங்க உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேனே, அதுக்கு என்ன பார்வதி அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்களே. இந்த அம்மையார் என்ன பண்ணாங்க, எழுந்து சிவபெருமானை இரு கண்ணும் மூடினார்கள். கணவன் தானே அப்படின்னு கட்டி தழுவி ஆலிங்கனம் பண்ற மாதிரி வந்து இரு கண்ணையும் மூடினாங்க. ஒரு நொடி பொழுதுதான் சிவபெருமான் கண்ணை மூடினார். மூடிய உடனே பல யுகங்கள் கற்பகோடி காலம் சென்று விட்டதா, பல உயிரினங்கள் இறந்து விட்டது. பல உயிரினங்கள் இருளாக சூழ்ந்த உடனே பல உயிரினங்கள் இறந்தது. கண்ணை திறந்த உடனே, அடி பெண்ணே என்னையா கண்ணை மூடினாய் அப்படின்னு கோபமா மேடையில் அமர்ந்து பக்கத்துல இருந்தாரே பார்வதி இழுத்து கேட்டாரா, பதி என்னையே சோதிச்சுட்டியா? பதின்னா யாரு? கணவன். என்னை சோதிக்கலாமா சுவாமி? ஒரே ஒரு நொடி பொழுது என் கண்ணை மூடியதுனால பல உயிரினங்கள் இறந்து விட்டது. அந்த உயிரினங்கள் உன்னால் ஒரே ஒரு உயிரை உற்பத்தி செய்ய முடியுமா? காப்பாற்ற முடியுமா? பல உயிரினங்கள் அழிந்ததே, இதற்கு காரணம் யாரு? நீதானே என்று கீழே இழுத்து தள்ளிய உடனே அந்த நேரம் பார்வதி அம்பாள் கலங்கி அழலாராம். சுவாமி வேண்டாம் சுவாமி, ஐயா ஐயா, கண் கலங்குது மனமும் கலங்குது, நீ காணவில்லை இறைவா, மண்ணுருகுது மனமும் உருகுது, நீ உருகவில்லை இறைவா, நீ உருகவில்லை.
கண் கலங்குது மனமும் கலங்குது, நீ காணவில்லை. மண்ணுருகுது மனமும் உருகுது, நீ உருகவில்லை இறைவா, நீ உருகவில்லை.
அழைத்த குரல் முன்செவி கேட்கவில்லையோ, அழைத்த குரல் முன்செவி கேட்கவில்லையோ, அடிமை நான் என்பதெல்லாம் நினைவில்லையோ இறைவா, உண்மை சொல்லையா, நானும் பக்தன் இல்லையா? கண் கலங்குது, மனமும் கலங்குது, நீ காணவில்லை இறைவா. மண் உருகுது, மனமும் உருகுது, நீ உருகவில்லை இறைவா, நீ உருகவில்லை.
பாதகந்த மாயவன் பக்கம் இல்லையா? பாசம் வைத்த நானும் உனது பக்தன் இல்லையா? இறைவா, உண்மை சொல்லையா, நீயும் உண்மை சொல்லையா?
கண் கலங்குது, மனமும் கலங்குது, நீ காணவில்லை இறைவா. மண் உருகுது, மனமும் உருகுது, நீ உருகவில்லை இறைவா, நீ உருகவில்லை. வேறு துணை யாரும் இல்லை, நீ வர வேண்டும். வேறு துணை யாரும் இல்லை, நீ வர வேண்டும். வேதனையும் கேட்டு கூட மனம் இறங்காதோ, மனம் இறங்காதோ. கண் கலங்குது, மனம் கலங்குது, நீ காணவில்லை இறைவா. மண் உருகுது, மனமும் உருகுது, நீ உருகவில்லை இறைவா, நீ உருகவில்லை.